ஏய், பேர்டுக்குள்ள கையை வச்சுனுங்கிற சி கையெடு.
என்ன பண்ணாங்க இப்ப? ஆடு.
எதையுமே ஆடாத ஒழுங்கா.
ஆமா, நீங்க ஆடிட்டாலும் ஆடு மூடிக்கின்னு.
இந்தாடா. யாரு போறா?
Boss Boss
டேய் பாஸா? உன்னதான்டா பாஸ்ன்னு கூப்பிடுறான்.
நானா பாஸ்?
ம் இங்க அட்டுங்கிறது யாரு Boss?
ஏன் அவன் பேருக்கு காது குத்தி கடா வெட்ட போறியா?
அது இல்ல Boss, ஒரு சின்ன மேட்ரு.
மேட்ருன்னா சாலாக்கா கிட்ட போடா. எங்க உயிரை ஏன்டா வாங்கினுக்குற, போடா.
ரொம்ப நாளா என் முறை பொண்ண சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி லவ் பண்ணேன் Boss.
சேஸ் பண்ணியா? யாரா ஃபைட் மாஸ்டர்? பாண்டி மாஸ்டரா? சூப்பர் மாஸ்டரா அவரு?
அடி இருங்க Boss, அத ஒருத்த கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஒரே டிஸ்டர்ப் பண்றான் Boss.
ஏய், அதெல்லாம் நிறைய செலவாகும்டா.
செலவு பத்தி பிரச்சனை இல்ல Boss.
அப்புறம் என்ன, ரெண்டு தட்டிடலாம்.
டேய் என்னடா கதவு தட்டுற மாதிரி சொல்லுங்கிற? டேய் அதெல்லாம் பண்ண முடியாது, போடா.
தட்டினாலாம் போறாது Boss, லேசா ரத்தம் வர்ற மாதிரி குத்தணும்.
சரி, அவனெல்லாம் குத்திட்டு நாங்க போய் உள்ள உட்காரணுமா? பட.
பின்னால குத்தினான கேஸு கிடையாது. நீங்களும் Safe, நானும் Safe.
மச்சான், ஏரியால பசங்கிட்ட விசாரிச்சேன், பின்னாடி குத்துனா கேஸ் கிடையாதுன்னு பசங்க சொன்னானுங்க. இவனை பார்த்தா கொடை மிளகா வீங்கின மாதிரி இருக்கிறான். என்ன இவனை வச்சு நம்ம Safe ஆயிடும். அவனும் சேஃபு நம்மளும் சேஃப். என்ன சொல்ற?
எதுக்கும் அட்டுக்கிட்ட ஒரு வார்த்தை
அட்டுக்கிட்ட எதுக்கு போன இந்த ரிப்போர்ட்டு விட்றா. என்னடா சொல்றீங்க? அப்படியே கேரளா மம்முட்டி பீடி இல்லாம இருக்கவே மாட்டார். துப்பாத. டேய் இப்ப எங்கடா இருப்பான் அவன்?
சூப்பர் மார்க்கெட்ல.
அவன் என்ன பண்றான் சூப்பர் மார்க்கெட்ல? எல்லாரும் வாங்க எழுந்து போலாம், வா கிளம்பு. டேய் யோசிக்காத, வாடா, போ போ. டேய் போடா, சப்ப முடி வத்தா முன்னாடி போயினே இருக்கணும்.
போறேன்டா போறேன்டா. வாங்க Boss, சீக்கிரம் வாங்க Boss.
டேய் வரேன் போடா.
ஏய்,
என்னடா ஏன்பா எப்பவுமே உன் தலைமையில தான் மேட்ரா, என் தலைமையில நடக்கூடாதா? இந்த சப்ப தலைமையில சார்பா முடிச்சுட்டு வரேன், நீ கம்முனு போடு, I will meet.
அவனே தான்.
நல்லா பார்த்து சொல்டா, அவன் தானே.
ஆமா Boss. Attack boss.
Round கட்டணும், அப்படியே போ, அப்படியே போடு போடு.
மாட்டினியா?
தாயே காளியம்மா தாயே, உச்சாலியம்மா தாயே, பச்சைம்மா தாயே, மாரியம்மா தாயே, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இல்ல அதான்டா.
சப்ப, ஏய் என்னடா பண்ற? அதான் பின்னாடி குத்துறா, கேஸ் இல்லைன்னு சொல்ற, குத்துறா.
டேய் நீ மூடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
கத்தாத கத்தாத, என்னடா தேடுற?
பொருள் விட்டு வந்துட்டேன் மாமா.
என்னது பொருளை விட்டு வந்துட்டியா?
ஆ
என்னடா சப்ப?
வலிக்குதுடா. டேய் வலிக்குதுடா, வாயில அடிக்காதடா.
கத்தாம கத்தாம கத்தாம,
டேய் என்னடா பண்றீங்க?
குத்துறா குத்துறா இருடா குத்துறா.
என்ன விடுங்க. டேய் வலிக்குதுடா, வலிக்குதுடா.
ஏய் எல்லாம் பாக்குறான், குத்துறா. டேய்
என்னடா பண்றீங்க?
ஏய் சும்மாடா.
டேய் விடுங்கடா என்ன, ப்ளீஸ் டா, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் கண்ண முடிய குத்துவான்.
டேய் தட்டி கிளம்படா, குத்துறா. போலாம்டா.
என்ன ஓகேவா?
சூப்பர் Boss, நீங்களும் Safe, நானும் Safe.
போலாம் டேய் சப்பா. டேய்
ஓகே வேண்டாம்.
என்னடா
ஓகே டபுள் ஓகே வாடா.
வாடா டேய்.
ஐயோ சார் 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 அடிக்காதீங்க சார் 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 அடிக்காதீங்க சார் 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 ஐயோ சார் வலிக்குது சார் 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 நாலு பேர் சார் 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 அவனுங்களை அடிங்க சார், என்ன மட்டும் சார் அடிக்கிறீங்க?
பின்னாடி குத்துன கேஸ் இல்லைன்னு எவன்டா சொன்னவ? ஆ?
இவன் தான் சார் சொன்னான்.
அவ்வளோ நல்லவனா நீ? ம் ம்
ஏய் ஏந்தர்றா
ம். அப்புறம் என்ன சார், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏந்தர்றா மேல
நிற்க வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா சார்?
முடியா இத? பின்னாடி குத்துனா வலிக்காதா?
சார்
பின்னால குத்தினானா கேஸு கிடையாது. நீங்களும் Safe, நானும் Safe.
வெள்ள வாணி சொல்றேன்.
அங்க என்னடா சத்தம்?
வணக்கம் சார்.
கரெக்டா வந்துருவீங்களா?
என்ன சார் பண்றது, ஏரியா பசங்க வந்து தானே ஆகணும்.
அவனுக்கு என்ன பண்ணானு தெரியுமா?
குஷ்டி ஏதாவது விளையாட்டா பண்ணிருப்பாங்க சார்.
விளையாட்டா குத்துற இடமா இது?
என்னை பிரிச்சிட்டான், சாப்பாடு கூட போட மாட்டான், கும்மரிங்கனே இருக்கிறான். முதலா வலிக்குது சொல்லி காலில் விழுந்து அதை காப்பாத்து. ம்
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். கேஸ் ஒன்றா மாற்றி எழுதுறேன், கோர்ட்டில் ஃபைனை கட்டுங்க. நீங்கள் வந்தீங்கன்றதால கேஸை மாற்றி எழுதுறேன். யோ ஏடு, அது மூணு பேருக்கு ட்ரெஸ்ஸை குடியா.
நம்ம dress sir sir please sir கொடுங்க சார், என் ட்ரெஸ்ஸை கொடுத்துருங்க சார் ப்ளீஸ் சார்.
அவனும் நம்ம பையன் தான் சார்.
எருமை மாதிரி இருந்துக்கிட்டு பேசுகிற நாரை வச்சுட்டான். சார்
நீ அடிச்சதுனால தானே நான் யூரின் அடித்தேன்.
அந்த எருமையை வெளியே அனுப்பியா.
நீ வருவன்னு எனக்கு தெரியும்.
வணக்கம் செட்டு.
ஏய் ஏய், கரெக்டாக தூக்குடா. ஏய் குச்சிடுறா விட்றா.
நீங்களும் Safe நானும் Safe தானே சொன்னேன்.
ஆமாம் Boss.
பின்னாடி செவக்க வச்சிட்டான்டா அவன். போலீஸாடா அவன், மரப்பட்டையில வேலை செய்யற மாதிரி இருக்கான்டா. படுகு வச்சு பின்னாடி ரம்பத்தை விட்டான்
ரொம்ப வலிச்சுதா Boss?
அவனை.
ஆ வலிக்கும் Boss, வலிக்கும் Boss. One minute boss, phone வருது. ஹா Deepa, hi, how are you? ஹஸ்பண்டோட ப்ராப்ளமா? எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது Boss.
டேய் கட் பண்றா.
கட் பண்ணிட்டேன் Boss.
வெட்டி கிளிக்கு Dress போட்டவன யாரா அது? எங்களை உள்ள தள்ளிட்டு வெளியில இன்னொரு லவ், அது கள்ள காதல்.
ஏய் சி, அவனே புள்ள பூச்சி, அவனை விடுங்கடா.
டேய் பின்னாடி பழுத்தது எங்களுக்கு, உனக்கு இல்ல. கவனி சாப்பிட்றா.
உனக்கு பட்டது பத்தாது, உனக்கு இன்னும் இருக்குது.
Boss இதுலயும் பிரச்சனை Boss.
கள்ளக்காதல்னாலே பிரச்சனை தான்டா.
அதுக்கு தான் Boss சரி பண்றதுக்கு நான் இன்னொரு டீமை தேடிட்டு இருக்கேன் Boss.
இன்னொரு டீமா?
ஆ
யாரா அவனுங்க? ஆ அந்த மேட்ரா சபையில ஏழு பேர் ஓட விட்டு அது நான் தானே? ஆ டவுட்டா இருக்குதா? வேணா சொல்ல, இப்பயே ஒருத்தனை போடுறான். இதோ இங்க இருக்கிறான், இவனை போட் இல்ல போடலாம். அண்ணா இப்போதானே ஆட்டோல பொருளை ஏத்தனா வந்துருவேண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன். அண்ணா கேட்டு பாருங்கண்ணா, செம்ம சார்புண்ணா சப்ப வட சென்னை புல்லா.
ஏய்
ஆ டேய் இரா பேசிடுங்களா குறுக்குல குறுக்குல. அண்ணா அது நம்ம பசங்க தான், நான் தொழில் கத்துக்கிறதுக்காக வந்துக்கிறானுங்க.
பாத்தியா?
சென்னையில இருக்கிற எல்லா ரவுடியும் நம்ம கிட்ட தொழில் கத்துக்கணும் தானே. டேய் எல்லாம் ஏறு.
ஏய் என்ன வைன் ஷாப் சரக்கு அடிக்க கூட்டின்னு போறாங்க, கூப்பிட்ட உடனே போய் உக்காடுற. ஒரு வாட்டி புண்ணானது பத்தாது, திருப்பி கூட்டின்னு போய் பழுக்க வைக்க பாக்குறான்.
அதான் ஆறிச்சுல்ல.
போறியா?
டேய் என்னடா பேச்சு பேசுற? அன்னைக்கு என்ன நடந்தது?
என்ன ஆகுது?
நீ கையெடு, நான் அங்க அண்ணன் கிட்ட பேசுறேன். அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டை பண்ண போனா அங்க ஒரு எட்டு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏழு பஸ் கிராஸ் ஆயிடுச்சு. சந்துல பூந்து போகும்போது கரண்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதான்.
டேய் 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 எல்லாம் அவருக்கும் தெரியும், நிறுத்து. பார் அட்டு தலைமையில போறேன்னா சொல்லு, போயிட்டு வரலாம். இல்லைன்னா வரல ஆளை விடு.
டேய் அவன் அங்க பாடுறான், கனவுல கடாய் கவுத்து போட்டு எண்ணெய் ஊத்தி
ஹேய் பாத்துடி, என்ன
உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
பக்கோடா போட்டு அவனை எதுக்குடா நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்?
கொதிக்குதுல்ல, பகடவ பார்த்து போடு.
ரெண்டுல ஒண்ணு தொடுறா தொடுறா.
ஏன்
தப்பிச்சு
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இந்த வரல மட்டும் தொட்டு தான் வச்சுக்க, இங்கே மட்டையா இருப்ப நீ. நான் எவ்வளவு பேர் ரவுடிரா வரையா இல்லையா நீ?
ஐயோ
ஆ பெரிய ரவுடிங்கெல்லாம் தனியெல்லாம் போய் பண்ண மாட்டாங்க, கும்பலோட தான் போகணும்.
அப்ப நீ தனியா போய் பண்ணிட்டு வானா?
நான் தான் மாவு பசுறேன்னு சொன்னேன்ல, இருடி.
உன் வீட்டு ரிசப்ஷனுக்கு போயினுக்கிற, நேரா போற, கட் பண்ணி கட் பண்ணி போடா, அப்பதான் ரவுடிக்கு அர்த்தம். போடா. யாருடா அவன்? ஏய் மேட்ரு குத்தூர் லைன்ல வந்துக்கிறாரா?
மூஞ்சி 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 மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு நிறைய கேளுடா.
அவன் மூஞ்சிலாம் பார்க்க முடியாது உன்னால. ஆ சொல்ல. ஆ ஆ இதோ பையனுக்குண்ணா. ஆ ஆ என்னது? அண்ணா ஐயோ அண்ணா, நான் பிள்ளைங்கிட்ட சார்பா சொல்லி வச்சிருக்கேண்ணா. நான் அவன் இல்லாம பரவாயில்ல, வேற என்ன போறேண்ணா? நான் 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 டேய் டேய் நீ அது எதிர்வாடா, உன்னையாவது போறேன்டா. அண்ணா ஹலோ அண்ணா.
என்ன மாமே?
அது மேட்ரு கேன்சல் ஆயிடுச்சு மாமா. ஐயோ காவா ஓபன் பண்ணிட்டானுங்களே. டேய்.
ஆ சொல்லுடி. நாளைக்கு நான் வரமாட்டேன். நாளைக்கு நான் அட்டுவை பார்க்க போறேன். உன் வேலைய பாரு, போனை வை.
அவகிட்ட நிறைய பேசணும். என்கிட்ட பேசுவாளா?
டேய் சுந்தரிய தூக்கிட்டாங்களா?
என்னடா? எங்கடா?
இங்கதான்டா.
நில்றா, டேய் நில்லுங்கடா.
என் உயிரே போனாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ஏய், இதெல்லாம் தெரிஞ்சு மாடி நான் லவ் பண்ண.
ம், இந்த உடம்புல இருக்கிற உயிரும் மானமும் அட்டு கொடுத்தது. அப்ப இருந்தே உன்னுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் உனக்கு என்ன பிடிக்காதா?
பிடிக்கும். நீ ஏன் பெரிய பகடா ஓனர் பொண்ணு, பெரிய இடம், நம்மளே குப்பைமேடு.
ம் ம்
அதான் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்த்தேன். ஆனா இப்படி வந்து முடியும்னு எதிர்பார்க்கலடி.
ஏன் குப்பமேட்ல வளர்ந்தா லவ் வரக்கூடாதா? என் அட்டுக்கு வரும் லவ்.
ஏய், உன் கை கொஞ்சம் பிடிச்சிக்குவா.
படிச்சவன் கிட்ட கூட இந்த நல்ல மனசை எதிர்பார்க்க முடியாது. இவன் ரவுடியா இருந்தாலும் என்னை கேட்டுட்டு தான் தொடுறான். இதான் என் அட்டு. ம்.
அதுக்குன்னு கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுடி.
என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
அப்படியே பார்த்தா முகம் தருது, ஆனா உள்ள நிறைய மறைஞ்சுக்குது. அதெல்லாம் தாண்டி சரியா தெரிய மாட்டேந்தே.
சீ, உன் பேருக்கு ஏத்த மாதிரியே பேசுற.
ஏய், உன் மனச சொன்னண்டி.
உள்ளகிறது எடு. ஏய், ஒழுங்கா டீப்ல ஏற்று போடுற, ஒழுங்கா இல்லை. இந்த சரக்கு எவ்வளோ தெரியுமா அது? சொல்கிறா.
அண்ணா சரக்கு வந்துச்சுண்ணா.
சரக்கு அட்டிக்கு சேப்பா எடுத்துன்னு போ.
சரிண்ணா. ஏய், சைக்கிளை கரெக்டாக ஃபாலோ பண்ணு.
என்னடா கொளுத்துற? முதல்ல லைட்டரை வாங்கடா. ஏய், மொத சரக்கு அட்டிக்கு சேஃபா போய் சேரணும். இல்ல அது
நம்ம புள்ளைங்க ஆட்டோல ஃபாலோ பண்ணினே சுத்தினு இருக்கிறாங்களா?
ஜெயண்ணா, அட்டிய போலீஸ் ரவுண்ட் பண்ணிட்டாங்க.
ஏய், ரோடா பண்ணுங்கடா அவனை. ஏய் ஏய் ஜெயா, கல்ல கீழே போட்டான். ஏய் டேய் ஜெயா, போடுற கல்ல கீழே போடுறான்.
போலீஸ் கூட பார்க்க மாட்டேன், சாவ வச்சிருவேன்.
புடுறா அவனை.
போடே, கிட்ட வராதே, மழை வந்தா கொன்றுவேன்.
ஏய் புடுறா அவனை, புடுறா. போடுற கல்ல, போடுற கல்ல கீழே போடுறான்.
போடா.
புடுறா, புடுறா அவனை, புடுறா. ஏய்
சார், என்ன சார் தப்பு செஞ்சா அட்டில வந்து அசிங்கம் பாத்துறீங்க?
ஏய், அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசுறேன்.
ஐயா.
ஏற வண்டியில.